ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இந்த வீடியோவில் வந்து என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, parallel blocks அப்படின்ற டாப்பிக்கை பற்றி தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து தொடர்ந்து நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? இப்போ parallel blocks என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். Parallel blocks are different types are used for setting work pieces for machining. The commonly used are of two types, solid parallels, adjustable parallels. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மெஷினிங் செய்யும்போது ஒர்க் பீஸை வந்து செட்டிங் பண்ணுறதுக்கு, ஓகேவா, நம்ம மெஷினிங் செய்யும்போது பணிப்பொருட்களை வந்து கரெக்டாக வந்து அதற்கு தகுந்த அளவுக்கு செட்டிங் பண்ணுறதுக்கு வந்து இந்த parallel blocks வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. The commonly used two types, அதாவது நம்ம பொதுவாக வந்து இரண்டு வகையான parallel blocks வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். என்னென்னா solid parallel blocks, adjustable parallel blocks அப்படின்னு ரெண்டு டைப்பை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம், ஓகேவா? இப்போ வந்து solid parallels or solid parallel blocks அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். Solid parallel blocks. This is the type of parallel which is very much used in machine shop work. They are made of steel pieces of rectangular cross section and are available in different length and cross sectional size. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த parallel blocks வந்து நம்ம பெரும்பாலும் வந்து நம்ம மெஷின் ஷாப் ஒர்க்கு, நம்மளுடைய ஒர்க் ஷாப்பில் பணிமனைகளில் வந்து நம்ம இதை வந்து யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனுடைய குறுக்குவெட்டு தோற்றம் வந்து ரெக்டாங்குலர், அதாவது செவ்வக வடிவ குறுக்குவெட்டு தோற்றத்தை வந்து இது கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது த மேட் ஆஃப், ஓகேவா, சாலிட் parallel பிளாக் வந்து எந்த வகை மெட்டீரியலில் செஞ்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டீல் மெட்டீரியல், ஓகேவா. ஸ்டீல்னா எஃகு அப்படின்றது அர்த்தம். ஸ்டீல் மெட்டீரியலில் வந்து செஞ்சுருக்கிறாங்க. இது வந்து are available in different length and cross sectional size, அதாவது இது வெவ்வேறு வகை நீளத்துலேயும் குறுக்கு வெட்டு தோற்றத்துலேயும் வந்து இந்த சாலிட் parallel blocks வந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, ஓகேவா. இந்த படத்தில் காமிச்சிருக்காங்க பாருங்கள், இதுதான் வந்து சாலிட் parallel blocks.
அதாவது சாலிட் parallel பிளாக்ஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, they are horned and ground அப்படின்னா grinding and sometimes finished by lapping. அப்போ வந்து parallel blocks வந்து எதில் ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா லேப்பிங்கு அப்படின்றத வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, எக்ஸாம்பிள் கேட்பாங்க. Parallels are machined to close limits and are perfectly flat, square and parallel throughout the length. These are made in pairs of identical dimensions. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த Parallel பிளாக்ஸை வந்து அதனுடைய மெஷினிங் வந்து எப்படி இருக்குன்னா மிக நுணுக்கமான துல்லியமான அளவில் வந்து அதை வந்து மெஷினிங் பண்ணியிருப்பாங்க. அதான் க்ளோஸ் லிமிட்ஸு, துல்லியமான நுணுக்கமான அளவில். அண்ட் ஆர் பர்ஃபெக்ட்லி, அது வந்து கரெக்டான ஃப்ளாட் அப்படின்னா அதனுடைய அமைப்பு வந்து கரெக்டான தட்டை ஷேப்லேயும், ஸ்கொயர் அப்படின்னா சதுர தன்மையிலையும், பேரலல் த்ரூ அவுட் the லென்த்னா அந்த பேரலல் பிளாக்ஸினுடைய முழு நீளத்துக்கும் வந்து ஒரே இணையாகவும் ஃபினிஷிங் அதாவது மெஷினிங் வந்து செஞ்சுருப்பாங்க. These are made in pairs of identical dimensions. இது வந்து ஒரு பேராக தான் கிடைக்கும், ஜோடியாக தான் வந்து இது வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பேரை வந்து எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறது, கரெக்டான பேர் உள்ள பேரலல் பிளாக்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணால் தான் அதனுடைய அக்யூரசி வந்து கரெக்டாக இருக்கும். அந்த பேரலல் பிளாக்ஸ்லேயே வந்து அதனுடைய இது வந்து குறிச்சிருப்பாங்க. நம்மளுடைய வந்து ஐடென்டிஃபிக்கல் பண்ணுறதுக்கு ஒண்டி இப்போ N1 இதுலேயும் N1, அப்போ ரெண்டும் வந்து சேம் பேர் அப்படின்றது வந்து அர்த்தம்.
சாலிட் parallel பிளாக்ஸில் முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதனுடைய குறுக்கு வெட்டு தோற்றம் வந்து செவ்வக வடிவத்தில் இருக்கும். இது வந்து நம்ம ஒர்க் ஷாப்பில் வந்து யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? அதேமாரி இது வந்து இதனுடைய மெட்டீரியல் வந்து ஸ்டீலில் வந்து செஞ்சுருப்பாங்க. ஓகே, இதனுடைய மெட்டீரியல் வந்து ஸ்டீலில் வந்து செஞ்சுருப்பாங்க. அடுத்தது இது வந்து கடினப்படுத்தப்பட்டு கிரைண்டிங் செய்து முடிப்பு செய்யப்பட்டிருக்கும். ஒரு சில நேரத்தில் வந்து லேப்பிங் ப்ராசஸ், ஒரு சில நேரத்தில் வந்து லேப்பிங் வந்து செஞ்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதேமாரி சாலிட் parallel blocks வந்து நுண்ணிய, ஓகேவா, நுண்ணிய துல்லியமான அளவுக்கு வந்து முடிப்பு செய்யப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? Grades parallels are made in two grades. அதாவது பேரலல்ஸ் இந்த இணை கட்டிகள்ன்றது வந்து இரண்டு தரத்தில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஒன்று கிரேடு ஏ, இன்னொன்று கிரேடு பி. ஓகேவா? சாலிட் parallel blocks வந்து இரண்டு கிரேட்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஒன்று வந்து கிரேடு ஏ, இன்னொன்று grade B. Grade A meant for fine tool room type of work. Grade B general machine shop work. அதாவது கிரேடு ஏ parallel blocks வந்து டூல் ரூம் டைப், அதாவது நுண்ணியமான வேலை இருக்கக்கூடிய இதுக்கு வந்து பயன்படுத்துகிறாங்க. கிரேடு பின்றது வந்து ஜெனரல் மெஷின் ஷாப் ஒர்க்கு. ஓகேவா? நம்ம பயன்படுத்தக்கூடிய பணிமனை வேலைகளுக்கு. இது நம்ம பார்க்கக்கூடியது வந்து அட்ஜஸ்டபிள் parallel blocks. இதுதான் வந்து படத்தில் பார்க்கக்கூடிய adjustable parallel blocks. Thus consists of two tapered blocks sliding one over the other in a tongue and groove assembly. இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, எக்ஸாமில் கேட்பாங்க. இதில் வந்து இதுதான் வந்து குரூ. ஓகேவா?
குரூ, இது வந்து டேங்க், அதான் டேங்க் அண்டு குரூ அசம்பிளி. அதாவது ஒரு காடி மாரி அதில் வந்து ஸ்லைடிங் ஆகிற மாரி கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? This types of parallels can be adjusted and set to different heights. அதாவது இந்த பேரலல் பிளாக்ஸில் வந்து நம்ம வந்து ஹைட்டை வந்து நம்ம வெவ்வேறு ஹைட்டுக்கு வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? இந்த அட்ஜஸ்டபிள் parallelblocks வந்து ஒன்றின் மீது ஒன்று, ஓகேவா, ஒன்றின் மீது ஒன்று ஸ்லைடிங்னா ஒரு வழுக்கி செல்கிற ஒரு வழுக்கிற அமைப்பு. ஓகேவா? ஸ்லைடிங் அப்படின்றது அந்த ஒரு மூமெண்ட்டில் வந்து இந்த அட்ஜஸ்டபிள் parallelblocks வந்து இருக்கும். ஓகேவா? அடுத்தது வெவ்வேறு உயர அளவுகளில் வந்து நம்ம வந்து இதை செட்டிங் பண்ணலாம் இந்த அட்ஜஸ்டபிள் parallel பிளாக்ஸை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது இந்த அட்ஜஸ்டபிள் parallel பிளாக்ஸினுடைய uses. Solid and adjustable parallels are used for parallel setting of work pieces while machining. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சாலிட் parallel பிளாக்ஸும் அட்ஜஸ்டபிள் parallelblocks இந்த இரண்டு டைப்பு parallel பிளாக்ஸுமே வந்து பனிப்பொருட்களை வந்து நம்ம பேரலல் அப்படின்னா இணையாக அப்படின்றது அர்த்தம். பேரலாக வந்து நம்ம செட்டிங் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது they are also useful for raising the work pieces, help in vices or machine tables to provide better observation of the machining process. இதோ கொடுத்துருக்காங்கல்ல, இந்த படத்தில் கொடுத்துருக்கிறது தான். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பனிப்பொருட்களை வந்து நம்ம வைஸு அப்படி இல்லைன்னா மெஷின் டேபிளில் வந்து, ஓகேவா, வைஸு அப்படி இல்லைன்னா மெஷின் டேபிளில் வந்து நம்ம ஹைட்டாக வந்து, ஓகேவா, நம்ம கொஞ்சம் உயரமாக வந்து செட் பண்ணணும் அப்படின்னா, ஓகேவா, உயரமாக செட் பண்ணி அதனுடைய மிஷினிங் ப்ராசஸை வந்து நம்ம செயல்திறனை வந்து நம்ம கண்காணிக்கணும் அப்படின்னா இந்தமாரி parallel பிளாக்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம், கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. Parallels are made in pairs and should be used in matching pairs to ensure accuracy in setup. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா parallel blocks வந்து பேர் அப்படின்னா ஜோடிகள் அப்படின்றது அர்த்தம். ஓகேவா? parallel blocks வந்து ஜோடிகளாக தான் வந்து தயாரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது இது வந்து கரெக்டான மேட்சிங் பேர்ஸ், அந்த கரெக்டான பேருக்கு தக்கன நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னா, ஓகேவா, கரெக்டான மேட்சுக்கு தக்கன பேராக வந்து நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னா அதை வந்து அதனுடைய துல்லியம் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? அதனுடைய துல்லியம் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது எப்படி வந்து நம்ம கரெக்டாக அதுக்கு தக்கன பேர் தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறது அப்படின்னா ஏற்கனவே நம்ம இந்த படத்தில் கொடுத்துருக்குறாங்க.
இந்த படத்தில் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். B1 B1 சொல்லிட்டு ரெண்டு பேரலல் பிளாக்ஸும் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டும் சேம் நம்பரில் இருக்கும்போது மார்க்டு அஸ் ஏ பேர். ஓகேவா? கரெக்டான அந்த நம்ம பேரை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகேவா? அடுத்தது கேர் அண்டு மெயின்டெனன்ஸ். பேரலல் பிளாக்கினுடைய கேர் அண்டு மெயின்டெனன்ஸ் என்னென்னா clean before and after use. அதாவது நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு, ஓகேவா, நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணணும். அதேமாரி நம்ம யூஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறமும் வந்து நல்லா க்ளீன் பண்ணிடணும். அப்ளை ஆயில் ஆஃப்டர் யூஸ். அதாவது நம்ம யூஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறம், ஓகேவா, நம்ம யூஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறம் நம்ம ஆயில் தடவி வைக்கணும். Do not use as a hammer. அதாவது நம்ம வந்து ஹேமர் மாரி வந்து நம்ம இந்த பேரலல் பிளாக்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஹேமர் எதுக்கு யூஸ் பண்ணுவோம்? ஸ்ட்ரைக்கிங் பர்பஸ், அடிக்கிறதுக்கு கொண்டு யூஸ் பண்ணுவோம். நம்ம அதை மாரி வந்து இந்த பேரலல் பிளாக்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது size of parallel blocks. Table 1 table 2ல் வந்து பேரலல் பிளாக்ஸினுடைய சைஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. Designation of parallels. Parallels are designated by the type, grade. ஓகேவா? parallel blocks வந்து அதனுடைய டைப்பு கிரேடை பொறுத்து தான் வந்து வகைப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃபார் சாலிட் பேரலல்ஸ் ஒன்லி. ஓகேவா? For solid parallels only size and the number of the standard. அதாவது type, grade, size, number of the standard இதை கொடுத்துருக்காங்கல்ல, இதுதான் எக்ஸாம்பிள். மேலே கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். சாலிட் பேரலல் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இதனுடைய டைப்பு வந்து அட்ஜஸ்டபிள் பேரலல் பிளாக்கா சாலிட் பேரலல் பிளாக்கான்னு கேட்டிருக்கோம். டைப் வந்து சாலிட் பேரலல் பிளாக். அதனுடைய கிரேடு ஏவா பியா, அது வந்து ஏ கிரேடு. ஓகேவா? 5 × 10 × 100 அப்படின்றது வந்து சைஸு. ஓகேவா? 5 × 10 × 100 அப்படின்றது வந்து சைஸு. அதாவது அதனுடைய திக்னஸ்ஸு, ஓகேவா, அதனுடைய கனம் மற்றும் அதனுடைய அகலம், அதனுடைய நீளம், அதனுடைய IS standard number. ஓகேவா? அதனுடைய IS standard number இதை வச்சு தான் வந்து இந்த சாலிட் parallel blocks, ஓகேவா, சாலிட் பேரலல் அதை வந்து வகைப்படுத்துகிறாங்க. Size of solid parallel blocks. இந்த சாலிட் பேரலல் பிளாக்ஸினுடைய சைஸு, அதனுடைய கிரேடு, ஓகேவா, இந்த 5 × 10 × 100னா அதில் வந்து ரெண்டு கிரேடுலேயும் வந்து அவைலபிளாக இருக்கும். அடுத்தது லாஸ்ட்டாக வந்து 14 × 18 × 350, அதுக்கப்புறம் 15 × 100 × 400, இந்த ரெண்டும் வந்து கிரேடு பியில் மட்டும்தான் வந்து அவைலபிளாக இருக்கும். ஓகேவா? அடுத்தது இந்த அட்ஜஸ்டபிள் பேரலல் பிளாக்ஸினுடைய ரேஞ்ச் அண்டு சைஸை வந்து நம்ம பார்த்துருவோம்.
இதுதான் வந்து அட்ஜஸ்டபுள் parallel blocks. ஓகேவா? இதனுடைய ரேஞ்ச் இங்கே கொடுத்துருக்காங்களா, ஹைட் ரேஞ்சுன்னு. இப்போ 10 to 13, அதாவது குறைஞ்சபட்சம் அதனுடைய ஹைட்டு வந்து கரெக்டாக இந்த ஸ்லைடிங் ஆகாமல் கரெக்டாக இந்த செட்டப்லேயே வந்து இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்லேயே இருந்தால் அதனுடைய ஹைட் வந்து 10 இருக்கும். ஓகேவா? அதனுடைய ஹைட் வந்து 10 இருக்கும். அதனுடைய மூமெண்ட் ஸ்லைடிங் ஆகிட்டு அதனுடைய ஓவரால் ஹைட் வந்து 13க்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. லென்த்து வந்து 40 இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? லென்த்து வந்து 40 இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ வந்து இந்த டாப்பிக்கில் வந்து நம்ம parallel பிளாக்ஸினுடைய யூசஸ்ஸு, ஓகேவா, அதனுடைய டைப்ஸு, ஓகேவா, யூசஸ்ஸு, அதனுடைய டைப்ஸு, அதனுடைய கிரேட்ஸு, ஓகேவா, அதனுடைய கிரேட்ஸு, அடுத்தது அது வந்து எப்படி வந்து நம்ம அந்த டேபிளில் வந்து அதை வந்து எப்படி டெசிக்னேஷன் எப்படி வந்து வகைப்படுத்துகிறாங்க, அதனுடைய கேர் அண்டு மெயின்டெனன்ஸு எல்லாமே வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயில்டாக பார்த்தோம். ஓகேவா? நம்ம மறுபடியும் அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். நம்மளுடைய கமெண்டில் வந்து ஒருத்தர் வந்து மன்சூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க் ஷாப் கால்குலேஷன் சயின்ஸ் அப்படின்ற டாப்பிக்கில் வந்து சாப்டர் வைஸாக வீடியோ போட சொல்லியிருக்காரு. ஓகேவா? நம்ம வந்து அதை அசைன்மெண்ட்டு புக்கில் வந்து எப்படி இருக்கிற கொஷின்ஸுக்கு தக்கவாறு வந்து நம்ம அது வந்து ஒரு வீடியோ வந்து நான் கண்டிப்பாக போடுறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you friends. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து தெரியப்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் உங்களுடைய தகவலை வந்து சொல்லலாம். இந்த வீடியோவில் தவறு இருந்தாலும் அதையும் வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. நம்ம மறுபடியும் வந்து அடுத்த டாப்பிக்கில் வந்து நம்ம சந்திக்கலாம்.